அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். முதலில் கரூரில் நடந்த கோர விபத்து, இது என்ன சொல்றது, அதிலே உயிரிழந்தவர்களுக்கு, காயம்பட்டு தவிப்பவர்களுக்கு, அந்த விபத்திலே உயிரிழந்த 39 பேர்கள், காயம்பட்டு தவிப்பவர்கள் அனைவருக்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை, அனுதாபங்களை பதிவு செய்து கொள்கிறோம். இது என்ன சினிமா வெறியா இது? இப்படி ஒரு வெறி பிடித்த மக்களை உலகில் எங்காவது பார்க்க முடியுமா? சினிமா வெறி அந்த அளவிற்கு கட்டுக்கடங்காமல் இருக்கிறதா? ஒரு கணவர் உயிரிழந்த தன்னுடைய மனைவியை பார்த்து கதறாரு, போக வேணாம்னு சொன்னனே கேட்கலையே, எந்திரி எந்திரின்னு அடிச்சுக்கிட்டு அழுகிறாரு. நமக்கு அதை பார்க்கவே முடியலைங்க. குழந்தைகள் 10 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, பெண்கள் 15க்கும் மேற்பட்டவர்கள், மற்றவர்கள் எல்லாம் அந்த கூரையை உடைச்சிக்கிட்டு வர்றாங்களா. அதை பார்த்தா ஒரு 14 வயசு 13 வயசு பையனுங்க தான் நிறைய வந்திருக்காங்க. திட்டமிடல் என்பது மிக சரியாகத்தான் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள், மிக மிக சரியாக திட்டமிட்டிருக்கிறார்கள். விளைவு என்னாகும் என்பது இந்த கற்றுக்குட்டிகளுக்கு தெரியவில்லை. இவங்க திட்டமிட்டது குறுகிய இடத்தில் பெரிய கூட்டத்தை காட்டி எல்லோரையும், அதாவது கலாய்க்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஏய் பாத்தியா என்ன பெரிய திமுக, என்ன பெரிய அண்ணா திமுக, எனக்கு கூடுற கூட்டத்தை பாத்தியா, எம்ஜிஆரே எனக்கு ஈக்குவலா என்ற மண்டைக்கணம் இந்த ஆளுக்கு வந்துருச்சு. இந்த விஜய்க்கு என்னை தவிர பெரிய தலைவன் இல்லைங்கிற மண்டை கர்வம், தலைக்கணம் பிடித்து இதை செஞ்சிருக்காங்க. ஏன்னா போலீஸ் இன்றைக்கு நேற்று காலையில் நேற்றே அறிக்கை கொடுத்துட்டாங்க. இரவே டிஜிபி பொறுப்பு அவர் அறிக்கை கொடுத்திருக்காரு. விஜய் ரசிகர் மன்ற, விஜய் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் முதலில் கேட்டது ஒரு உழவர் சந்தை. அது மிக குறுகலான இடம், ரொம்ப ஒரு 1000 பேருக்கு கூட நிற்க முடியாது. அதற்கடுத்து இன்னொரு இடத்தை கேட்டிருக்காங்க. இது ரெண்டும் தர முடியாது, இது கொஞ்சம் பெரிய இடம்னு சொல்லி தான் போலீஸ் இந்த இடத்த ஒதுக்கியிருக்காங்க. இதை விட பெரிய இடம் இல்லை. அப்ப நீங்க என்ன செய்திருக்கணும், வேறு எங்காவது ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தள்ளி ஒரு மைதானத்தை தேர்வு பண்ணியிருக்க வேண்டும். இப்ப கட்டமைக்கப்பட்ட கட்சிகள்லாம் அதிமுக கூட்டம் நடத்துறாங்க, திமுக கூட்டம் நடத்துறாங்க. அதெல்லாம் எப்படி நடத்துறாங்க தெரியுமா? மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளருக்கு சொல்லுவார், ஒன்றிய செயலாளர் கிளை செயலாளருக்கு சொல்லுவார், கிளை செயலாளர் அங்கே தொண்டர்களை எல்லாம் வர்றவங்கெல்லாம் வந்து வேன்ல ஏறுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு 20 பேரா 30 பேரா ஏறின உடனே எண்ணுவார். முதல்ல 1 2 3 4 5 6 7 8 9 10 கரெக்டா இருக்கா, கரெக்டா இருக்கு, சாப்பாடெல்லாம் ஓகே, ஏப்பா புளியோதரை இருக்கு, எல்லாம் இருக்கா, இல்லாட்டினா பணம் கொடுத்துருவார், சாப்பிட்டுக்குங்க, அவ என்னைய தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்றார்.
இப்படி அவங்க வந்து என்ன செய்வாங்க, மைதானத்துல வந்து தலைவர் பேச்ச கேட்கத்தானப்பா வந்தா, என்ன பக்கத்துல போறீங்க, இங்க நில்லுங்க அப்படிம்பாங்க. ஒரு இடத்துல நில்லுங்கம்பாங்க, ஒரு இடத்துல நில்லுங்க, தலைவர் பேச்ச கேட்கத்தான் வந்திருக்கா, ஒரு இடத்துல நில்லுங்கம்பாங்க. அதே மாதிரி மைக் செட்டை என்ன செய்வாங்க, மாநாட்டில் எங்கேயோ கூட்டத்திலேயோ பரவாயில்ல எல்லா இடத்துக்கும் கட்டுங்கப்பா, நிறைய பேர் வர முடியாது, தலைவரை பார்க்க வர முடியாது, அங்கங்கே நின்று தலைவர் பேச்சை கேட்டு போயிடுவாங்க, கட்டுங்கன்னு சொல்லி மைக் செட்டு கட்டுவாங்க. இதற்கு ஆப்போசிட்டாக எதிர்பதமாக விஜயை பார்க்கத்தான் போகிறோம், பேச்சை கேட்க போகல, நீங்க மைக் செட்லாம் கட்டாதீங்கட்டாங்க. நிறைய மைக் செட் இருக்கியா, இங்க இந்த இடத்துல 4 சவுண்ட் பாக்ஸ் வை, எவன் கேட்க போறான் இவர் பேசுறத, பார்க்கத்தாயா வர்ற. ஆக பார்க்க வந்த கூட்டம். இதிலிருந்தே இவர்களுடைய யோக்கியதை, கட்சியினுடைய யோக்கியதை தெரிந்து விட்டது. கட்சியினுடைய யோக்கியதை தெரிஞ்சிருச்சுல்ல. ஆக விஜயை பார்க்கத்தான் வருகிறார்கள் கூட்டம். இந்த கூட்டத்தை காட்டி மிரட்டி நாம் அரசியல்ல முதல்வராகி விடலாம், நாம மந்திரி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி மாவட்ட செயலாளர்கள்லாம் கனவுல இப்பவே மிதக்கிறானுங்க. இதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணமே. குறுகலான இடத்தை இவர்கள் எடுத்தது, தேர்வு செய்தது கூட்டம் அதிகமாக காட்ட வேண்டும் என்பதற்காக. யுத்தத்தில எல்லாம் ஒண்ணு செய்வாங்க, என்ன தெரியுமா? எதிரியினுடைய பெரும் படையை எதிர்கொள்வதற்கு குறுகலான ஒரு இடத்தை, ஒரு கணவாய், ஒரு மலைப்பகுதியில குறுகலான ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல சிறிய படை, குரலா படை இருந்து தாக்குவாங்க, தாக்கிட்டு ஓடிடுவாங்க. அல்லது சிறிய படையா இருந்தால் அந்த சின்ன குறுகலான இடைவெளியில வச்சுதான் அடிப்பாங்க. ஏப்பா இதுக்கு வந்தவன்லாம் என்ன எதிரிகளா? எதிரிகளை குறுகலான வழியில் எதிர்கொள்வது போல தன்னுடைய ரசிகர்களை, தமிழக மக்களை குறுகலான இடத்துல எதிர்கொள்றதுக்கு வந்திருக்கார். இவர் நினைத்ததை சாதித்து விட்டு போயிட்டார். பெரிய கூட்டம், 20-20,000 பேருக்கு மேல் வந்த கூட்டம் என்று சொல்கிறார்கள். இந்த கூட்டத்தை காட்டி மிரட்டிட்டு போயிட்டார். பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே உயிரிழந்து தொண்டர்கள் துடிக்கிறார்கள். அங்கே இங்கே ஓடுறாங்க, பதறி ஓடுறாங்க, ஆம்புலன்ஸ் போன் பண்ண சொல்றாங்க, இது பண்றாங்க. அவர் பேச்சை நிறுத்தவே இல்லை. பேச வேண்டியதை பேசிவிட்டு, ஸ்டாலின் அவர்களை திட்ட வேண்டியதை திட்டிவிட்டு தான் சென்றார். சவால் விட்டாரு, எல்லாம் இது பண்ணிட்டு சென்றார். இதை ஒரு விஷயம் எனக்கு நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன். இது வந்து விபத்துக்கு மரணத்திற்கு காரணம், விபத்துக்கல்ல. 40 பேருடைய உயிர் பறிபோய்விட்டது. நான் பைலபிள் செக்ஷன். எங்க ஊர்ல ஒரு மஞ்சு விரட்டு நடந்தது, ஜல்லிக்கட்டு. அரசு அனுமதிக்கப்பட்ட நாளை தவிர்த்து அந்த நாள் கடந்த பின்பு நடத்தப்பட்டது. அதில் வந்து அதை என்ன செய்வாங்கன்னா, போலீஸ் வந்து ஒரு 5 பேர், ஊரில் இருக்கிற 5 பேர் மேலே கேஸ் வழக்கு பதிவு செய்து ஃபைன் கட்ட சொல்லுவாங்க. ஒரு 2000 3000 ஃபைன் கட்டணும். 5 பேருக்கு 2 10,000 ரூபா அனுமதியின்றி நடத்திய மஞ்சுவரட் ஜல்லிக்கட்டுன்னு சொல்லி. இதில் என்ன ஆகுது, ஜல்லிக்கட்டு போட்டி முடிஞ்சிருது. முடிஞ்ச உடனே இவங்க 5 பேர் மேலே வழக்கு பதிவு செய்து அவங்க எஃப்ஐஆர் போட்டுறாங்க. இவங்கள சொந்த ஜாமீனில் விட்டுறாங்க, வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனால் அன்றைய ஜல்லிக்கட்டு போட்டி அந்த மஞ்சுவரட்டில் நடைபெற்ற ஒரு மாடு குத்துனதுல ஒருத்தர் மேலூர் அரசு மருத்துவமனையில் இறந்து விடுகிறார், அனுமதிக்கப்பட்டு. இப்ப என்ன ஆகுது? இந்த மரணத்திற்கு காரணமானவங்கன்னு இந்த 5 பேர் கையெழுத்து போட்டாங்கல்ல, போய் இவங்க மேல பாயுது. நான் பெயிலபிள் செக்ஷன் இது. அப்புறம் போய் முன்ஜாமீன் எடுத்துட்டு வந்து ஆன்டிசிபேட் எடுத்து வந்து இப்போ ஒரு மாதம் கையெழுத்து போடணும் ஸ்டேஷன்ல. 3 ஆண்டுகளிலிருந்து 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை உண்டு. மரணத்திற்கு காரணமானவர்களுக்கு 3 ஆண்டிலிருந்து 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். இதுதான் இந்த செக்ஷன், மரணத்திற்கு காரணம் என்று வைத்துக் கொண்டார். ஆக இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய விபத்து, துயரம் நிகழ்ந்திருக்கிறது. உடனடியாக என்ன நடந்தாலும் சரி, மக்களையெல்லாம் ஹாஸ்பிட்டலில் கொண்டாந்து சேர்த்து விட்டு, மருத்துவமனையில் சேர்த்து விட்டு அதன் பிறகு இந்த விஜய் போயிருக்கணும். மருத்துவமனையில் சேர்த்து விட்டு சென்றிருக்க வேண்டும். அதன் பிறகு இன்றைக்கு வரைக்கும் அவர் மருத்துவமனையில் தான் இருந்திருக்கணும். தொண்டர்களை சந்தித்திருக்க வேண்டும். கிடைத்ததை சாப்பிட்டு கொண்டு அங்கே தொண்டர்களோடு உணவை பகிர்ந்து கொண்டு, அப்படிதான் எல்லா அரசியல் தலைவர்களுமே இருக்கிறார், பெரும்பாலான தலைவர்கள். அங்கே இருந்து கடைசி சிகிச்சை முடிந்து போற வரைக்கும் கரூரில் தங்குறதுக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை? அல்லது திருச்சியில் தங்கலாம், கரூரில் தங்கலாம். இவ்வளவு பெரிய விபத்துக்கு காரணமாகிவிட்டார். அது கொஞ்சம் கூட இல்லாமல் ஓடி போய் பனையூருக்கு பதுங்க ஓடி போய் விட்டார். அவரோடு இருந்தவர்கள் எல்லோரும் தப்பித்து ஓடிவிட்டார்கள். குறுகிய இடத்தை எதற்கு தேர்ந்தெடுக்கிறார்கள் என்றால் விஜயை நன்றாக பார்க்க வேண்டும். புரியுதா? இது இவர்களுடைய ஸ்ட்ராட்டஜி. விஜயை மிக நன்றாக அருகிலிருந்து பார்க்க வேண்டும், அப்பொழுதுதான் ஓட்டு விழுகும் என்று தவறாக கணக்கு போட்டிருக்கிறார்கள். குறுகலான இடத்திலிருந்தால் தான் நன்றாக பார்க்கலாம், கொஞ்சம் ரொம்ப தூரத்திலிருந்து பார்க்க முடியாது, விஜயை பார்த்தால் ஒன்றும் தெரியாது என்பதற்காக குறுகலான இடத்துல விஜயை கூட்டிட்டு வர்றாங்க. அப்ப இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி இதுதான். விஜயை எல்லோரும் பார்க்க வேண்டும், கூட்டத்தை பெரிதாக காட்ட வேண்டும் என்பதற்காக இவர்கள் இந்த தந்திரத்தை கையாளுகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மற்றபடி பேச்சு கேட்க வேண்டும் என்பதற்கெல்லாம் அவருக்கு பேசவே தெரியாது என்பது அவர்களுடைய ரசிகர்களுக்கும் தெரியும், அவர்களுடைய நிர்வாகிகளுக்கும் தெரியும். பேச தெரியாது என்பது தெரியும். அப்ப படம் காட்டி தாண்டா ஓட்டு வாங்கணுங்கிற நிலைமையில குறுகிய இடத்துல வச்சு இவங்க இந்த வேலையை காட்டுறாங்க. இதற்கு அப்பாவி மக்களுடைய உயிர் பலியாகிவிட்டது. 40 பேர். ஆக விஜய் போன்ற விஜய், அவருடைய கட்சி நிர்வாகிகள், புஸ்ஸி ஆனந்த் எல்லோருமே துண்டை காணோம் துணியை காணோம் என்று ஓடிவிட்டார்கள், தலைதெறிக்க ஓடிவிட்டார்கள். இருந்து எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போய் மருத்துவமனைக்கு போய் எவ்வளவு செலவாகினாலும் நான் பார்க்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி கடைசி வரை இறுதி வரை இருந்து மருத்துவமனையில் சேர்த்துட்டுல ஒரு தலைவன் போகணும். முதல் வேலையாக ஓட்டம் பிடித்தவர் இவர்தான். முதல் வேலையாக ஓட்டம் பிடித்தவர் இவர்தான். புஸ்ஸி ஆனந்தும் ஓடி போய்விட்டார், ஆதவ் அர்ஜுனாவும் ஓடி போய்விட்டார். அவருடைய நிர்வாகிகள் எல்லோருமே தலைமறைவாகிவிட்டார்கள். யாரை தேடுறது? யார் என்ன நடந்தது, யாருக்கு என்ன நடந்தது என்பது கூட தெரியல.
இப்பொழுது மாவட்ட செயலாளர் தான் மாட்டிக்கொண்டார். அவர் தானே பதில் சொல்லணும், இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர். ஆக தற்குறித்தனமாக மண்டையில மசாலா இல்லாம இந்த விஷயங்களை எல்லாம் செய்தால் இப்படித்தான் நடக்கும். ஆரம்பத்திலேயே நாம் சொன்னோம், விஜய் ஒரு பிரேக் இல்லாத வண்டியை ஓட்டி கொண்டிருக்கிறார் என்று. அது இப்பொழுது கரூரிலே வேகத்தடையிலே மோதி, மிகப்பெரிய வேகத்தடையிலே மோதி விபத்தை ஏற்படுத்திவிட்டது. 10 பேர் குழந்தைகள், 10 குழந்தைகள், 10 பெண்கள். மனது மிகவும் கஷ்டமாக வலிக்கிறது, வேதனைப்படுகிறோம். உடனடியாக முதல்வர் வந்து பார்த்திருக்கிறாரு, ஆறுதல் கூறியிருக்கிறார். இழப்பீட்டுத் தொகையல்ல, நிவாரணத் தொகை வழங்கி இருக்கிறார், வழங்குவதற்கு உத்தரவிட்டிருக்கிறார். எல்லோருமே, அரசியல் தலைவர்கள் எல்லோருமே தங்களுடைய ஆழ்ந்த வருத்தத்தை பதிவு செய்து விட்டார்கள். ஆக இதில் வாய் திறக்காமல் இருக்கிறார் விஜய். இன்றைக்கு அவர் என்ன சொல்லி என்ன இது பண்ண முடியும்? மரணத்திற்கு பொறுப்பானவர் அவர்தான். மரணத்திற்கு பொறுப்பேற்றுக் கொண்டு அவர் உடனடியாக கோர்ட்டிலோ போலீஸ் ஸ்டேஷனிலோ சரணடைய வேண்டும். நடிகர் விஜய் அவர்களும் அவருடைய நிர்வாகிகளும் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டோர் உடனடியாக நடந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்றுக் கொண்டு தண்டனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். போலீஸில் சரணடைய வேண்டும். நீ தலைவன்கிறதெல்லாம் அப்புறம், அதன் பிறகு இந்த மரணத்திற்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்றால் இவர்களெல்லாம் இப்படி சரணடைய வேண்டும், அல்லது அரசு உரிய நடவடிக்கை எடுத்து தண்டனையை வழங்க வேண்டும். இல்லாட்டினா இது வந்து நிற்காது. இவர் இன்னி திருப்பி சனிக்கிழமை சனிக்கிழமைங்கிறத அப்புறம் வேற கிழமைக்கு மாற்றுவாங்க, வேற ஏதாவது ஒன்று சட்டத்திற்கு கட்டுப்பட மாட்டேன் என்ற ரீதியில் ஒரு தனி மனிதன் செய்தால் ரவுடித்தனம். நான் சட்டத்துக்கு கட்டுப்பட மாட்டேன், சட்டத்தை கையில் எடுத்துக் கொள்ளுவேன் என்று ஒரு தனி மனிதன் செய்தால் அது ரவுடித்தனம், சண்டியர். ஒரு கட்சி செய்தால் அதை என்ன செய்யலாம்? தனி மனிதன் குண்டாசில் போடலாம். கட்சி செய்தால் என்ன செய்யலாம்? மக்கள் தண்டிக்கும் வரை, மக்கள் அவர்களை தேர்தலில் தண்டிக்கும் வரை இந்த அரசு பார்த்து கொண்டிருக்க போகிறதா என்பதுதான் நாம் முன்வைக்கின்ற கேள்வி. படம் எடுக்கிறாரா ஏதோ ஜனநாயகன் சொல்லி, அந்த படத்திற்கு பேரை மாத்துங்க ஐயா, கொலை நாயகன்னு வைங்க பேரை, அதுதான் உங்களுக்கு சூட்டார். ஏனென்றால் விபத்து நடந்தவுடன் ஓடிப்போய் விட்டீர்கள். மரண வியாபாரியாக காட்சியளிக்கிறீர்கள் விஜய் அவர்களே. தமிழகத்திலே நீங்கள் ஒரு மரண வியாபாரியாக காட்சியளிக்கிறீர்கள். இப்படிப்பட்ட டிசாஸ்டரை நம்ம பார்த்ததே இல்லை. தமிழனுக்கு இந்த அறிவு என்பது விடைபெற்று போய்விட்டதா? ஏன் இப்படி சினிமா வெறி பிடித்து அலைகிறார்கள் என்பதும் நமக்கு தெரியவில்லை. சினிமா வெறி அளவு கடந்து தலை விரித்து ஆடுகிறது தமிழகத்தில். நயன்தாராவுடைய உள்ளாடையை மட்டும் ஒரு அண்டாவில் போட்டு கலக்கி நீங்க புனித தீர்த்தம் வித்தா கூட கோடிக்கணக்கில் அது ஏலம் போகும்.
ஆமாம், அந்த மாதிரி நிலையில் தமிழன் பைத்தியம் பிடித்து அலைகிறான். எங்கே பார்த்தாலும் கிரிவலம்னு சொல்லி ஒரு 10 லட்சம் பேர் சுற்றுறேன் மாதம் மாதம். அப்புறம் திருச்செந்தூர் கோயிலில் போய் ஒரு 15 லட்சம் பேர் சூரசம்ஹாரம்னு போகிறேன். எங்கே பார்த்தாலும் ஜன நெரிசல், அங்கே வைரஸ் இன்ஃபெக்ஷன், தொற்று நோய் இவற்றினுடைய பிறப்பிடமாகிவிட்டது தமிழகம். தற்குறி தமிழனாக மாறிவிட்டான். அதற்கு எரிகின்ற தீயிலே எண்ணெய் ஊற்றுவதைப் போல இந்த நடிகர்களும் கட்சிகளை ஆரம்பித்து தங்களால் ஆன சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.